ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒவ்வொரு முறையும் சாயப்பாவுடைய அதிசயம் இந்த இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. இதை நான் வீடியோவாகவும் போடுறேன். என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சாய் சொந்தம் கேட்குறது என்னென்னா, சாயம்மா நிறைய அதிசயங்கள் உங்கள் வீடியோவில் நடக்குது. அதாவது நான் வெளி இடத்துல இருக்கேன், அதாவது வெளி மாநிலத்தில் இருக்கேன். ஆனாலும் உங்கள் வீடியோ நான் பார்த்தேன் அப்படின்னு பக்கத்து வீட்டில் காமிக்கும்போது, நான் உங்கள் வீடியோ ரெகுலராக பார்க்குறேன், அவங்க பூஜை முறையெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எனக்கு வந்து எனக்கு இன்னும் நம்பிக்கை ஊட்டுது. அதனால தான் சாயம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய பிரார்த்தனையை நான் சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பித்தேன். அதாவது ஏழை மக்கள் செய்கிற அளவுக்கு கூட உங்கள் வீடியோவில் இருக்கிற நீங்கள் சொல்கிற சாயப்பாக்கு செய்கிற நிவேதனமாக பூஜை முறையாக இருக்கட்டும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நாங்கள் மனசார இது செஞ்சால் தப்பு இல்லை, சாயம்மா சொல்கிறாங்க, நாங்கள் திருப்தியாக நாங்கள் செய்கிறோம். இது அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் சாயம்மான்னு சொல்லி பேசுகிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு அடுத்தடுத்து கால்ஸ் வர்றதுனால ஒவ்வொருத்தரும் பேசும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் அல்லது 1 hour பேசுகிறீங்க. ஸோ அது வந்து எனக்கு சந்தோஷம்தான் இருந்தாலும் நிறைய பேர் வெயிட்டிங்கில் வந்துட்டு லைன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. ஸோ உங்களை இதை ஒட்டு மொத்தமாக சேர்த்து அந்த மாதிரி நம்ம என்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனை சொல்லி நடந்த நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்குமே சாயப்பா தான் செஞ்சு கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு சின்ன கருவியாக இருந்து உங்களுடைய விஷயத்த சாயப்பாட்ட கொடுக்குறேன். சாயப்பா அது முழுமையாக நிறைவேற்றி கொடுக்குறாரு. உங்களுடைய நன்றி சாயப்பாவுக்கு முழுமையாக போய் சேரட்டும். ஸோ இதுக்கும் நீங்கள் thank பண்ணுறதுக்கே எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. அதாவது எனக்கு இந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லி கூப்பிடுறீங்க பிரார்த்தனைக்காக. அகைன் அடுத்தது இன்னொரு கால் பண்ணி எனக்கு நடந்துச்சு சாயம்மான்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கான கிரெடிட்ஸ் அது மட்டும்தான் சாய்ராம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாய் அப்பாவை இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம நம்பணும், சாய் அப்பாவுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் என்ன. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, சாயம்மா இந்த அன்னாபிஷேகம் வந்து நான் ஒன்ஸ் நான் பார்த்தேன் உங்கள் வீடியோவில், தென் அன்னாபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அந்த ஸ்டாச்சுவில் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாய்ராம், கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா கனவுல வந்து என்கிட்ட சாயப்பா தான் வந்தார். அந்த வெள்ளை கலர் அந்த ஜிப்பா போட்டுண்டு தோளில் ஒரு ஜோல்னா பை மாட்டிண்டு ஒரு ஹைட்டாக லாங் ஹைட்டு கனவுல வராரு. வந்தோடனே சாயப்பாவை சுற்றி வெளிச்சமாக இருக்குது. வந்து என்கிட்ட சொல்கிறாரு, உனக்கு அண்ணன் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சாயப்பா, நான் ஏழை குடும்பத்தில் சேர்றேன், சாப்பாட்டுக்கே தினமும் எனக்கு போராடுற மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது, உன் வீட்டில் அன்ன பிரச்சனை வரக்கூடாதுன்னா எனக்கு நீ அன்னாபிஷேகம் பண்ணு, அந்த பிரசாதத்தை நீ எல்லாருக்கும் கொடு, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு எனக்கு சாயப்பா கனவுல சொன்னார் சார். இது ஒரு கால் அதாவது சொன்னாங்க, நான் அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது போல் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நான் அட்டன் பண்ணுறதுல ஒரு 3-4 கால் நான் இது மாதிரி தினமும் அட்டன் பண்ணுறேன். சாயப்பா வந்து எனக்கு கனவுல சொன்னார் சாய்ராம், அன்னாபிஷேகம் பண்ண சொல்லின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் அன்னாபிஷேகம் பண்ணலாமான்னு நினச்சிட்டே இருக்கச்சு பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் இவங்க வீடியோ பார்த்தேன் அன்னாபிஷேகம் செய்ய சொல்கிறாங்க, நான் செய்யலான் இருக்கேன், நீங்களும் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நான் மனசில் நினச்சிட்டு போகும்போது அவங்க சொல்லும்போது ஓகே இது சாயப்பா தான் உத்தரவு கண்டிப்பாக கொடுத்து நீ செய்ய சொல்கிறாருன்னு நாங்கள் செஞ்சோம். நான் எங்கள் பக்கத்தில் நெய்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களும் நாங்களும் சேர்ந்து செஞ்சோன்னு சொல்லும்போது மனசுக்கு நிறைவாக இருக்குது சாய்ராம். ஸோ இது வந்து அப்பா விருப்பப்பட்டு அப்பா கேட்கறது நீங்கள் செய்கிறீங்க. அதனால் வர நல்லதும் உங்களுக்கே அப்பா நிறைய கொடுக்கட்டும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவும் அப்படி தான். எப்படி சாயப்பாக்கு நம்ம வேண்டணும், எந்த அளவுக்கு உண்மையாக சாயப்பாக்கு இருக்கணும், அன்பு பக்தியை மட்டும் சாயப்பாக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக உண்மையாக யதார்த்தமாக நம்ம சாயப்பாக்கு கொடுக்கணும். அதாவது வீட்டில் பெரியவங்க ஹஸ்பண்ட் பசங்க இருந்தால் ஐயோ பசங்க பசியாக இருப்பாங்களே, வீட்டுக்காரங்களுக்கு சமைச்சு போடணுமேங்கிற ஒரு ஒரு நம்மளை மீறின ஒரு அக்கறைன்னு ஒன்று வருது பார்த்தீங்களா. உடம்பு என்னதான் நம்ம லேடிஸாக இருந்தாலும் நம்ம உடம்பு முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அப்போ கூட இவங்க பட்னியாக இருக்கக்கூடாது, முடியலனாலும் நம்ம எழுந்து சமைச்சு அவங்கள பார்த்துக்கிறதும் நம்மளால தான் முடியும். அதே போல தான் சாயப்பாவை நீங்கள் நினைக்கணும். சாயப்பா பட்னியாக இருப்பார், நம்ம சாப்பாடு கொடுப்போன்னு சாயப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பார். சாயப்பாக்கு தீபாராதனை காட்டணும், சாயப்பாவை குளிப்பாட்டணும். இந்த வெயிலில் அவருக்கும் உடம்பு உஷ்ணம் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம சாயப்பாக்காக செய்யணுங்கிற ஒரு அக்கறை இருந்தால் மட்டும் போதும் சாய்ராம். உங்களை அறியாமலே நீங்கள் சாயப்பா பக்கத்தில் வந்துடுவீங்க. சாயப்பா உங்களை நோக்கி உங்கள் அருகாமையில் வந்து உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. தினம் தினம் அதை நான் இப்போ வரைக்கும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஸோ இதே எனக்கு சாயப்பா இந்த அளவுக்கு க்ளோஸாக வர்றதுக்கு காரணம் என்னெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். அதை தவறாமல் செய்யுங்க. நிச்சயமாக நீங்களும் சாயப்பாவுக்கு பிடிச்ச ஒரு மகளாக போகலாம். அடுத்தது வந்து இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க. அப்போது இன்னும் உங்களுக்கான சாயப்பா மேலே ஒரு பக்தியும் ஒரு நம்பிக்கையும் இன்னும் அதிகமாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.
சாய், நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லணும் சாய். அதாவது வந்து வியாழக்கிழமை நான் வந்து சாய் சச்சரிதம் படித்தேங்க சார். அதில் 4 சாப்டர் படித்தேன். அதில் இந்த ஆத்ம பூஜை அது பற்றிலாம் எல்லாம் படிச்சுட்டு இருந்தேங்க சார். படித்து முடித்த பிறகு நல்லா அப்பாக்கிட்ட வேண்டிக்கிட்டு, நான் உங்களை அலங்கரிக்கணும், உங்களை நல்லா பூஜை பண்ணணும் சாயப்பா, நிறைய இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டிட்டு, எனக்கு அதுக்கான சூழ்நிலை, அதுக்கான ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலை இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேண்டிட்டு படித்து முடிச்சுட்டு ரொம்ப வேண்டிட்டு கண்ணை திறக்கிறேங்க சாய். அப்பா மேலேருந்து பூ விழுந்துருச்சுங்க சாய். ஒரு ரோஸ் தலையில் வச்சுருந்தது. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக அப்படியே கண் கலங்கி ரொம்ப நான் மேலெல்லாம் புல் வச்சு ரொம்ப அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டேங்க சாய். அந்த சந்தோஷத்தில் அப்பா பூ ஆசீர்வாதம் கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த வியாழக்கிழமையே அந்த சாயந்தரமே வந்து நான் எப்பயுமே அன்னாபிஷேகம் பண்ணுற அந்த சாயப்பா வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப நான் ஒரு மாதமாக ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்து வாங்கணும் வாங்கணும் அப்படி இருந்தேங்க சாய். அப்புறம் இவர் வந்து அக்கரைப்பட்டி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப அதே அந்த இது வாங்கிட்டு வந்தாங்க சாய். அது கூட உங்களுக்கு நான் இப்போ அதை வச்சு பூஜை பண்ணியிருந்தேங்க சாய். உங்களுக்கு அமுச்சு விட்ருக்கேன் முன்னாடி. அது அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அப்பா சாயந்தரம் வீட்டுக்கு அந்த இதில் வந்தாருங்க சாய். அப்புறம் சாய் நான் வந்து அன்னபிஷேகம் பண்ணதுக்கும் அப்பாவே வந்துட்டார். நீங்கள் சொன்ன அன்னதானம் நீங்கள் சொல்லி நான் அன்னதானம் போட்டதுக்கும் அப்பா வந்திருக்குறாங்க சாய். இதுக்கு நீங்கள் சொன்ன அந்த வழிமுறைகள்லாம் செஞ்சதுனால எனக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்குதுங்க சாய். எல்லாமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வருஷத்துலையும் போன தடவை வந்து துவாரகமாயி பாபா சாய் கேட்டிருந்தேன், அதே மாதிரி வந்துட்டார். இந்த தடவை வந்து இந்த அன்னம் போடுற மாதிரி இது வந்து வந்திருக்குங்க சாய். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சாய். இதுக்கு நீங்கள் முழு முழு காரணங்க சாய். நீங்கள் சொன்ன வழிமுறைகள், அன்னாபிஷேகம் நான் ஒவ்வொரு முதலும் பண்ணினது, நான் ஒரு கொஞ்சம் பேர்த்துக்கு அன்னதானம் போட்டதோட இது அப்பாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு வந்திருக்காருங்க சாய். நான் ரொம்ப நல்லா இருப்பேன்னு நான் நினைக்கிறேங்க சாய். அது.